ஹலோ ஃபார்மர்ஸ், நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த காய்கள் காய்க்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கருவேப்பிலை காய்களில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த டயரியாவுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதேமாதிரி டயபெட்டிஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க, முடியை வந்து இயற்கையாக கருமைப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இல்லாமல் இலைக்காக மட்டுமே கருவேப்பிலை மரத்தை வளர்க்குறதா இருந்தால் நமக்கு வந்து இந்த காய்கள் வந்து தேவைப்படாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி காய்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம இந்த மாதிரி பிச்சு போட்டுறணும். அப்படி பிச்சு போடலைன்னா இந்த காய்களெல்லாம் பழுத்து முத்தி அதுவாக உதிர்த்துனதுக்கப்புறம் தான் திருப்பி கொப்புகள் தழுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து கொப்புகள்லாம் தழுக்கவே இல்லை. ஒரே ஒரு கொப்பில் மட்டும்தான் தழுத்துருக்கு. அதுவும் ஒரு அரை ஜான் உயரம் வளர்ந்துட்டு அது அப்படியே நின்றுச்சு. இது எதனால் அப்படின்னா இந்த இலையில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே காய்க்கு தான் போயிட்டுருக்கும். அதனால் கொப்புகள் தழுக்கிறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கும். தற்காலிகமாக டெம்ப்ரரியாக கொப்புகள் வந்து தழுக்காமல் இருக்கும். இதுவே இந்த மரத்தில் வந்து இந்த மாதிரி காய்கள் வந்து பிடிக்கலை அப்படின்னா கொப்புகள் தழுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம ஆஸ் யூஸ்வல் இலைக்காக மட்டுமே மரத்தை யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா இந்த மாதிரி காயாகிறதுக்கு முன்னாடி மொட்டுலேயே அந்த பூ வந்து கிள்ளிடணும், பூ காம்பை கிள்ளிடணும். அப்படி கிள்ளணுன்னா கிள்ளினதுலேருந்து திருப்பி ஒரு அஞ்சாறு கொப்பு, ஒரு கொப்புக்கு அஞ்சாறு கொப்பு அடித்து அது இந்த மாதிரி ஒரு ஒரு ஜான் உயரத்துக்கு வளர்ந்ததுக்கப்புறம் திருப்பி மொட்டு வைக்கும். அதையும் நம்ம இந்த மாதிரி கிள்ளிடணும். நம்ம வந்து பூவில் கிள்ளாமல் விட்டதுனால இது வந்து காயாயிருச்சு. இப்போ நம்ம கிள்ளுறோம். அடுத்து வந்து இந்த கொப்புகளெல்லாம் தழுத்ததுக்கப்புறம் இதே கருவேப்பிலை மரத்தை வச்சு நம்ம இன்னொரு வீடியோ போடுறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போதைக்கு இதில் வந்து தளிர் எதுவுமே இல்லை, ஒரு சில கொப்பில் தான் இருக்குது. அதுவுமே கொப்பாகிற அளவில் இல்லை. நம்ம இந்த மாதிரி காய்கள்லாம் கிள்ளினதுலேருந்து சரியாக ஒரு வாரத்துக்குள்ளேயே கொப்புகளெல்லாம் தழுத்து ஒரு ஒரு இன்ச்சு உயரத்துக்கு வந்துடும் அரும்பு எடுத்ததுலேருந்து. நம்ம அதுக்கப்புறம் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.